Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த july மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்குமான பலன்கள் மற்றும் பரிகாரங்களை நாம் பார்க்கலாம். இந்த july மாதத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் தேதி நமக்கு ஆடி மாதம் பிறக்குது. ஸோ சூரியன் வந்து மாறுறாரு, அதே மாதிரி சுக்கிரனின் மாற்றமும் இருக்குது. july மாதம் கடைசியில் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாயும் மாறாரு. இப்படிப்பட்ட அதாவது செவ்வாய், சுக்கிரன், சூரியன் இந்த மூன்று கிரகங்களினுடைய மாற்றம் வந்து இந்த july மாதத்தில் இருக்குது. அதனுடைய அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேயர்களும் என்ன மாதிரியான பலன்கள் பரிகாரங்களை செய்யணும், என்ன தெய்வங்களை வணங்கலாம் என்பதை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த july மாதத்தில் பல மாற்றங்கள் உங்களுடைய சொந்த வாழ்க்கையிலையும் சரி, அலுவலக ரீதியாகவும் சரி, இவ்வளோ நாளாக பட்ட ஒரு மன பாரம், ஒரு மன அழுத்தம், குடும்பத்தில் இருந்து வந்த சண்டைகள் இது எல்லாமே மாறுது. ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மனசில் இருக்கக்கூடிய ஒரு பாரம் எல்லாம் குறைஞ்சு தனியார் தொழில் பண்ணுறவங்க, கூட்டு தொழில் செய்பவர்கள், தனியார் பணியில் வேலை செய்பவர்கள், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல நிம்மதியான ஒரு மாதம் என்றே சொல்லலாம். பொருளாதாரத்தில் கொஞ்சம் அவங்களுக்கு அந்த பணப்புழக்கம் என்பது அதிகமாகவே இருக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். பெண்களுக்கு குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இந்த மாதத்தினுடைய இறுதியில், அதாவது இருபத்தி ஐந்து தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்று தேதிக்குள் இவர்களுக்கு இந்த குழந்தை பாக்கியத்திற்கான நல்ல செய்திகளும் உங்களுக்கு வரும். உங்களுடைய பிள்ளைகளுக்கான திருமண யோகங்கள், இல்லை ஒரு காதல் வாழ்க்கையில் இருந்த குழப்பங்கள், இது எல்லாமே தீர்வதற்கான ஒரு காலமாகவே இருக்கும். மொத்தத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த july மாதமானது பல குழப்பங்களிலிருந்து உங்களுக்கு வெளிவரக்கூடிய ஒரு மாதம் என்றே சொல்லலாம். அது அலுவலகமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், உங்களுடைய சொந்த வாழ்க்கையாக இருக்கட்டும், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த மாதம் வந்து உங்களுக்கு மருத்துவ செல செலவு என்பது மிகவும் குறைவாகவே உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மாதத்தின் இறுதியில் செவ்வாய் மாறக்கூடிய காலகட்டத்தில் இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று ஆகிய தேதிகளில் இன்னும் உங்களுக்கு ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் நிச்சயமாக கிடைக்கும். மேஷராசி நேயர்களுக்கு புதிய முயற்சிகள், வியாபாரமாக இருக்கட்டும், அது வேலையாக இருக்கட்டும், இந்த மாதத்தில் பதினைந்து தேதியிலிருந்து இருபது தேதி உங்களுக்கு அதற்கான ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. ஆகவே புதிய முயற்சிகளை பதினைந்தாம் தேதிக்கு மேல் இருபதாம் தேதிக்குள் நீங்கள் அதை முயற்சி செய்யலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் என்ன தெய்வத்தை வணங்கினால் நல்லது என்று பார்த்தால் அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதிகளில் குலதெய்வ பிரார்த்தனைகளையும் மற்றும் இந்த ஜூலை மாதத்தில் வரக்கூடிய இரண்டு ஏகாதேசிகளில் நீங்கள் விரதமிருந்து மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு பிரதி செவ்வாய்க்கிழமையன்று முருகனை வழிபாடு செய்ய இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன தடங்கல்களாக இருந்தாலும் அது மாறக்கூடும். வீரபத்ரருக்கு செவ்வாய்க்கிழமை வெற்றிலை மாலை போட இந்த கடன் பிரச்சனைகள், கோர்ட்டு பிரச்சனைகள் மற்றும் விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனபாரங்கள் தீரும். இந்த மேஷராசி நேயர்களுக்கு ஜூலை மாதத்தில் சில நற்செய்திகளும் காத்திருக்கிறது. அலுவலக வாயிலாக வெளிநாடு பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள், உங்களுக்கு நீங்கள் நினைத்தது போல் இந்த பிரயாணங்கள் அமைய வாய்ப்புகள் உண்டு. ஆகவே கிரகநிலைகள் மேஷராசிக்காரர்களுக்கு பல விதத்திலையும் ஒரு அனுகூலமாகவே வருவதற்கு காத்திருக்கிறார்கள். இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் நான்கு, எட்டு மற்றும் இருபத்தி எட்டு. ரிஷபராசிக்காரர்கள் இவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை பளு அதிகமாகவே இருக்கும். கிரகநிலைகளில் வந்து சூரிய பகவான் நமக்கு என்னுடைய மாற்றம் மூன்றாம் இடத்திற்கு போகக்கூடிய மாற்றம், அதே மாதிரி சுக்கிர பகவானின் மாற்றம், செவ்வாயின் மாற்றம், இது எல்லாமே ரிஷபராசிக்காரர்களுக்கு அலைச்சலும் அதிகமாக இருக்கும், வேலை பளுவும் அதிகமாக இருக்கும். ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படின்னே சொல்லலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. குடும்பத்திலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சுமை அதிகமாக இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃப் பெண்களுக்கெல்லாம் வந்து விருந்தினர்களின் வருகை, இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது குலதெய்வ வழிபாடுகள், இல்லை கோவிலுக்கு போய் நீங்கள் குடும்பத்தோடு வந்து குலதெய்வ வழிபாடு செய்து இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் உங்களுக்கு வேலைகள் அதிகமாகவே இருக்கும். ஆடி மாதம் வருவதனால் இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகா நட்சத்திர பெண்களும் மிருகசீர்ஷக்காரர்களும் கொஞ்சம் வேலை அதிகமாகவே இருக்கும். அலுவலக ரீதியாகவும் வெளியூர் செல்லுவதோ அல்லது வெளிநாடு செல்லுவதோ அலுவலகத்திலையுமே உங்களுக்கு அதிகமான ஒரு வேலை பளு காத்திருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் வருவது தாமதப்படலாம். தாமதப்பட்டாலும் உங்களுக்கு நற்செய்திகள் மாதத்தின் இறுதியில் வர வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு மேலும் வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாகவே மாறுகிறது. வியாபாரம், தனியார் பணி, தொழில் மற்றும் அரசு பணியில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதத்தில் ஜூலை மாதம் பத்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் இவர்களுக்கு வேலை பளு அதிகமாகவே இருக்க போகிறது. இவர்கள் இந்த மாதத்தில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்று சொன்னால் பிரதோஷ நாட்களில் சிவபெருமானினுடைய வழிபாடும் மற்றும் செவ்வாய்க்கிழமை தோறும் நரசிம்மரினுடைய வழிபாடு இவர்களுக்கு சிறந்தது. மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இவர்களுக்கு தீரும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இவர்களுக்கு சில வேலையில் அதிகமான ஒரு பலுவை கொடுக்க வாய்ப்பு உண்டு. ஆகவே இந்த மாதத்தில் செவ்வாய்க்கிழமைகளில் நரசிம்மரினுடைய வழிபாடு சிறந்தது. இவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி, பதினான்கு மற்றும் இருபத்தி மூன்று. மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே அதிகமான ஒரு குதூகலம் என்றே சொல்லலாம். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் காத்திருக்கிறது. பல நாட்களாக முயற்சி செய்தது, பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த உங்கள் வாழ்க்கையினுடைய ஒரு முக்கியமான தருணம் இந்த மாதத்தில் முடிவாகும். பல நாட்களாகவே இருந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். சூரியன் உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் பதினேழாம் தேதிக்கு மேல் இரண்டாம் இடத்திற்கு செல்லுவது பல நல்ல விஷயங்கள், பல நல்ல காரியங்கள் உங்கள் குடும்பத்தில் நிகழ வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளில் சுக்கிர பகவான் புதனுடன் சேர்ந்து லக்ஷ்மி நாராயண யோகமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறார்கள். ஆகவே இந்த மாதத்தில் உங்களுக்கு தன லாபங்கள் அதிகரிக்கும். வியாபார முயற்சிகள், தனியார் பணியில் இருப்பவர்கள், தொழில் செய்பவர்கள் எதிர்பார்த்த பண உதவி கைக்கு வந்து சேரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகளும் நினைவாகும். இந்த காலகட்டத்தில் இந்த ஜூலை மாதத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு கடன் உதவிகள் பெறுவதும் மற்றும் கடன் கொடுப்பதும் இரண்டுமே மிகவும் சாதகமாகவே அமைகிறது. பெண்களுக்கும் நல்ல ஒரு உயர்வான காலமாகவே இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதும் கணவன் மனைவி ஒற்றுமையும் அதிகரிக்கலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த தன லாபங்கள் ஒரு குபேர யோகத்தை கூட கொடுக்கும். எதிர்பாராத பண வரவும் எதிர்பாராத விதமான உங்களுக்கு ஒரு லக்ஷ்மி யோகத்தையும் இந்த மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு காத்திருக்கிறது. இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை பூவினால் அர்ச்சனை செய்வதும் மற்றும் இந்த மாதத்தில் புதன்கிழமைகளில் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் சிறந்தது. இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் ஜூலை மாதம் இரண்டாம் தேதி, ஜூலை மாதம் பத்தாம் தேதி மற்றும் ஜூலை இருபத்தி ஆறு. கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கலந்த ஒரு பலன்கள் என்று சொல்லலாம். மிக்ஸ்டு ஃபார்ச்சூன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா இந்த ஜூலை மாதத்தினுடைய முதல் பகுதி, ஒரு முதல் பாதி அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியன் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். இரண்டாவது பகுதியில் வந்து உங்களுக்கு சூரியன் ராசியிலேயே வந்துடுறாரு. அதுவும் கடக ராசியில் சூரியன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து உங்களுக்கு பலவிதமான நன்மைகள், சிவபெருமானே உங்க கூட இருக்கிற மாதிரி.
அதனால் இந்த இரண்டாவது பாதி அப்படிங்கிறது அதிகமான உங்களுக்கு ஒரு நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஜூலை மாதத்தில் கடகராசி அன்பர்களுக்கு பல கனவுகள் நிறைவேறும் என்றே சொல்லலாம். குறிப்பாக வேலை தேடுபவர்களுக்கு, ஒரு வேலை மாற்றம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு இந்த மாற்றம் வந்து உங்களுக்கு நன்மையை தரும். ஸோ புதுசாக வேலை தேடுறீங்க, இல்லை வேலைக்காக இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர், இல்லை வெளிநாடு போகிறது, வீசா பிரச்சனைகள், இது எல்லாமே உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு காலம். வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உங்கள் உயர் அதிகாரிகளோடு இருக்கக்கூடிய சில மனஸ்தாபங்களும் மாறும். எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் இது இது நாள் வரைக்கும் ஒரு மன நிம்மதி இல்லாமல், இது நாள் வரைக்கும் ஒரு மனதில் சஞ்சலத்துடன் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாகவே அமைகிறது. பெண்களுக்கு குறிப்பாக கணவிட கணவரிடமிருந்து பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று கூடக்கூடிய ஒரு காலமாகவே இருக்கும். குழந்தைகள் உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். திடீர் பிரயாணங்களும் இந்த வேலை விஷயத்தில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றியும் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும். இந்த மாதம் ஜூலை மாதத்தில் ஒரு ஐந்தாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு மிகவும் ஒரு சாதகமான நாட்களாகவே அமைகிறது. இந்த மாதத்தின் இறுதியும் உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு மாதம் என்றே சொல்லலாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி, ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி மற்றும் ஜூலை மாதம் இறுதியான இருபத்தி ஏழாம் தேதி. இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் செவ்வாய்க்கிழமை தோறும் துர்கைக்கு ராகு காலத்தில் தீபம் ஏற்றுவதும் மற்றும் பத்ரகாளியை செவ்வாய்க்கிழமைகளில் வழிபாடு செய்யலாம். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் எல்லை தெய்வ வழிபாடுகள் சிறந்தது. சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் வந்து உங்களுக்கு லாபத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்திற்கு வந்துடுறாரு பிற்பகுதியில், ஜூலை மாதத்தினுடைய பிற்பகுதியில். ஸோ இந்த ஜூலை மாதம் வியாபாரிகள், வேலை செய்பவர்கள், தனியார் பணியில் இருப்பவர்கள், அரசு பணியில் இருப்பவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் உயர் அதிகாரிகளோட சில வாக்குவாதங்களும் மனஸ்தாபங்களும் வரலாம். ஒரு சிலருக்கு வேலையை நம்ம விட்டுவிடலாம் என்ற ஒரு முடிவிற்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படலாம். இந்த மாதம் வேலை விடுவதோ அல்லது உயர் அதிகாரிகளோடு இந்த மாதிரி சண்டையிடுவதையோ நீங்கள் தவிர்ப்பது நல்லது. ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானும், ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும், எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் நமக்கு அவ்வப்போது மன சஞ்சலங்களை கொடுப்பார். ஆகவே புதிதாக திருமணமான தம்பதியினர் மற்றும் வேலையில் உங்களினுடைய உயர் அதிகாரிகளோடு சில மனஸ்தாபங்கள் வந்து போகலாம். புதிதாக திருமணமான தம்பதியினருக்கும் கணவன் மனைவியிடையே சில வாக்குவாதங்கள் வந்து போகும். ஆகவே இந்த மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு அதிகமான பொறுமையும் நிதானமும் தேவை. செலவுகளும் அதிகமாகவே இருக்கும். ஆகவே உங்கள் பொருளாதாரத்திலையும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் சாதகமாக இருக்கும். மேலும் இந்த மாதத்தினுடைய இறுதி இருபதிலிருந்து முப்பது தேதி வரைக்கும் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று சொன்னால் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதும் மற்றும் அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷ நாட்களில் அன்னதானங்களை செய்யலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் பலவிதமான ஒரு உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் அலுவலகத்தில் ஏற்கனவே ஏதாவது தேர்வுகள் உங்களினுடைய உயர் பதவிகளுக்காக எழுதியிருந்தால் அதற்கான நல்ல செய்திகள் வரும். உயர் பதவிகள் வருவது, உங்களுக்கு இசைந்தாற்போல் இடமாற்றங்கள் அமைவதும் மற்றும் புதிய வேலை தேடுதலில் வெற்றி பெறுவதும் இந்த மாதத்தில் நீங்கள் காணலாம். உங்கள் கனவுகள் நிறைவேறும். வேலை விஷயத்தில் காதல் வாழ்க்கையிலேயும் நல்ல ஒரு மன திருப்தியும் ஒரு சிலருக்கு திருமண யோகத்தையும் கொடுக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு மன அமைதியான ஒரு சூழ்நிலையை காணலாம். எதிர்பார்த்த பணவரவும் உங்களுக்கு வியாபார ரீதியாக கூட்டு தொழில் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மனபாரங்களும் குறையும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய பகவானை வணங்கி ஆதித்ய ஹிருதய ஸ்லோகம் கூறலாம். மேலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கோதுமை தானம் செய்வது மிகவும் விசேஷம். கன்னிராசி நேயர்களுக்கு பெரியவர்களின் ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். மாதத்தின் இறுதியில் செவ்வாயும் சந்திரனும் உங்களினுடைய ராசிக்கு வருவது உங்களுக்கு மிகவும் அனுகூலமாகவே அமைகிறது. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் அனுகூலமாக இருக்கக்கூடிய தினங்கள் என்று சொன்னால் ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் மற்றும் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் அனுகூலமாகவே அமைகிறது. இந்த மாதத்தில் நீங்கள் முறையே ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவபெருமானையும் வணங்கி வர எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் வெற்றியடையலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரர்கள் ஜூலை மாதத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம். இதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவைப்படுகிறது.
கர்ப்பிணி பெண்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்க வேண்டும் இந்த அமாவாசை பௌர்ணமி காலகட்டங்களில். தொழில் செய்பவர்கள் தனியார் தொழில் மற்றும் இந்த மாதத்தில் வந்து நம்ம வியாபாரத்திற்காக கடன் வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்களாம் கூட கொஞ்சம் நிதானமாக யோசித்து கடன் வாங்குவது நல்லது. இந்த சூரியனினுடைய மாற்றம் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்திற்கு வருகிறார் ஜூலை மாதம் இந்த பதினேழு தேதிக்கு மேலே. ஸோ பத்தாம் இடத்தில் வரக்கூடிய இந்த சூரிய பகவான் வேலையில் வந்து நமக்கு ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலையை கொடுக்கலாம். அதனால் வேலை தனியார் பணியில் இருந்தாலும் சரி, அரசு பணியில் இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். பொருளாதார ரீதியாக கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது, இது எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கலாம். இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஜென்ரலாக இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு இந்த ஆடி மாதம் சில பருவங்கள் மாறக்கூடிய காலகட்டங்களில் உடல் ஆரோக்கியத்தில் சில பாதிப்புகள் வரலாம். ஆகவே பெண்கள் குறிப்பாக உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்கனவே இருக்கிறவங்களும் கர்ப்பிணி பெண்களும் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் மற்றும் சந்திரன் நினுடைய மாற்றம் இந்த மாதத்தின் இறுதியில் வருவது, இந்த கடன் பிரச்சனைகள் மற்றும் கடன்காரர்களால் வரக்கூடிய தொல்லைகள் இது மாதத்தின் இறுதியில் உங்களுக்கு அதிகரிக்கலாம். ஆகவே துலாம் ராசிக்காரர்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கலாம். குடும்ப சூழ்நிலைகள், பிள்ளைகள், கணவன் மனைவி இது அனைத்தும் உங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியை கொடுக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் வரலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் புதன் மற்றும் சுக்கிரனுடன் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு லக்ஷ்மி யோகத்தையும் கொடுக்கும். ஆகவே இந்த மாதத்தில் உங்களுக்கு பண வரவு இருந்தாலும் கூட உங்களுடைய வியாபார விஷயமாகவோ அல்லது தனிப்பட்ட சம்பந்தப்பட்டதிலேயோ கடனை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று சொன்னால் வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் உங்களினுடைய குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் இந்த ஜூலை மாதத்தினுடைய முதல் வாரமான ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் மற்றும் ஜூலை மாதத்தின் பதினைந்து, பதினாறு, பதினேழு. விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் ஒரு விதமான ஒரு மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். குடும்ப சூழ்நிலைகளில் ஒரு சில மாற்றங்கள் வரும் பதினைந்து தேதிக்கு மேல். குடும்பக்காரக்கன் குரு பகவான் எட்டாம் இடத்தில் சூரியனுடன் சேர்ந்திருப்பதனால் வாக்குவாதங்களும் சண்டைகளும் அவ்வப்போது வந்து போகும். இந்த ஜூலை மாதத்தில் இடம்பெறக்கூடிய இந்த கிரகங்களினுடைய மாற்றமானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி இடையேயும் நண்பர்களிடத்திலேயும் வாக்குவாதங்கள் வரக்கூடும். ஆகவே இவர்கள் சற்று எதிலேயுமே எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். புதிதாக நண்பர்களிடத்திலேயும் மற்றபடி உங்களுக்கு ரொம்ப தெரியாத நபர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவதோ அல்லது கடன் உதவிகள் செய்வதையோ தவிர்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களில் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கணவன் மனைவியிடையே சில வாக்குவாதங்களும் சண்டைகளும் வர வாய்ப்புகள் உண்டு. அதே போல பெற்றோர்களின் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. தேவையில்லாத மருத்துவ செலவுகளும் உங்களுக்கு வந்து போகலாம். பாக்கியத்திற்கு வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு சற்று ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கலாம் மாதத்தினுடைய பிற்பகுதியில். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உயர்வான காலமாகவே அமைகிறது. இந்த மாதத்தில் உங்களுக்கு நீங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் ஜூலை மாதம் ஆறு, ஏழு, எட்டு ஆகிய நாட்களும் ஜூலை மாதத்தினுடைய இறுதியான இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது. நீங்கள் இந்த மாதத்தில் வணங்க வேண்டிய தெய்வம் ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய பகவானை சூரிய நமஸ்காரம் செய்வதும் சிவன் ஆலய வழிபாடுகள் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறந்தது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சந்தோஷமான மாதமாக அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சூரிய பகவான் எட்டாம் இடத்திற்கு வருவது தகப்பனின் ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகளும் மற்றும் மருத்துவ செலவுகளும் வரலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்தியும் பிரிந்தவர்களும் ஒன்று சேருவதற்கு மாதத்தினுடைய முற்பகுதியில் நாம தெரிந்து கொள்ளலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் உங்களினுடைய உடன் பிறந்தோர்களிடத்திலேயும் குறிப்பாக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். முக்கிய முடிவுகள் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த மாதத்தில் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. உடன் பிறந்தோர்கள் மற்றும் நண்பர்களிடத்திலிருந்து சில ஏமாற்றங்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் சில சின்ன சின்ன ஏமாற்றங்கள் காத்திருக்கிறது. இது உங்களினுடைய குடும்பத்தாரிடையோ அல்லது உடன் பிறந்தவர்களிடத்திலிருந்தோ வரலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் பொருளாதாரத்தில் நல்ல உயர்வுகள் உண்டு. அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் மற்றும் அரசாங்க பதவிகளில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்களும் ஒரு சிலருக்கு இந்த இடமாற்றம் சில ஏமாற்றத்தையும் கொடுக்கலாம். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் வரக்கூடிய காலமாக இருக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் மாதத்தினுடைய இறுதியில் நற்பலன்களை தரும். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்று சொன்னால் வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வது, இலுப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றுவது சிறந்தது. இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் ஜூலை மாதம் எட்டு, ஒன்பது, பத்து மற்றும் பதினாறு, பதினேழு, பதினெட்டு.
மகர ராசிக்காரர்களுக்கு இந்த july மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல இனிப்பான செய்திகள் வருவது, குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படுவது, குழந்தை பாக்கியங்கள் பெறுவது, பல நாட்களாக பார்க்காமல் இருந்தவர்களை உறவினர்களை சந்திப்பது, இது எல்லாம் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல குதூகலமாகவே இருக்கும். நிறைய செலவுகள் வருவதற்கான ஒரு மாதம் என்றும் சொல்லலாம். உங்களினுடைய உடன் பிறந்தவர்களுக்கு திருமண யோகங்கள் வருவது மற்றும் இந்த திருமணத்திற்கான செலவுகள் நீங்கள் செய்வது ஒரு சந்தோஷமுடன் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காலமாக மாதத்தினுடைய முற்பகுதியில் இருக்கும். மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட செலவுகள் வரக்கூடும். உத்ராடம் மற்றும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு பூரிப்பான மாதம் என்றே சொல்லலாம். உங்களினுடைய பழைய நண்பர்களை சந்திப்பது மற்றும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட தலைவர்களை சந்திப்பது, வெளிநாடு செல்லுவது, ஆன்மீக சம்பந்தப்பட்ட வெளிநாடுகள் செல்வது, இது எல்லாம் உங்களுக்கு மனதிற்கு நிறைவை தருவதாகவே அமைகிறது. பல மாதங்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பணவரவும் கைக்கு வந்து சேரும். சூரியனினுடைய மாற்றமானது ஏழாம் இடத்திற்கு வருவது மாதத்தினுடைய பிற்பகுதியில் காதல் வாழ்க்கை சிறப்படையும். நீண்ட நாளாகவே நீங்கள் பிரிந்திருந்தவர்கள் கணவன் மனைவி ஒன்று கூடலாம். குழந்தைகளின் ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றமும் மனதிற்கு திருப்தியும் ஏற்படும். பெண்களுக்கு பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷத்தையும் உயர்வையும் தரக்கூடிய மாதமாக இருக்கும். பரிகாரமாக சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரினுடைய வழிபாடும் வியாழக்கிழமைகளில் கருட பகவானை வணங்குவதும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிரக தோஷங்களை போக்கும். உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் july மாதத்தில் எட்டு, ஒன்பது, பத்து மற்றும் மாதத்தினுடைய இறுதியான இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று. கும்பராசி நேயர்கள் கும்பராசி நேயர்களுக்கு july மாதம் ஒரு நல்ல கலவையான மாதம் என்றே சொல்லலாம். மாதத்தினுடைய முற்பகுதியில் சூரிய பகவான் ஐந்தாம் இடத்தில் குருவுடன் சஞ்சாரம் செய்வது ஒரு நல்ல மன திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடும். அதே போல மாதத்தினுடைய பிற்பகுதியில் சூரியன் ஆறாம் இடத்திற்கு வருவதனால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் உங்களுக்கு அவ்வப்போது வந்து போகும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் உங்களுக்கு பிள்ளை வரம் கொடுப்பதும் மற்றும் உங்களினுடைய பிள்ளைகளுக்கு திருமண யோகத்தையும் கொடுக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு. குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இழந்த சொத்துக்களை மீண்டும் பெறுவது மற்றும் இழந்த பதவிகளை மீண்டும் பெறுவது அலுவலகத்தில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய மாதம் என்றே சொல்லலாம். கும்பராசியில் பெண்களுக்கு இந்த மாதத்தில் பணவரவு வருவதும் மற்றும் உங்களினுடைய பெற்றோர்களிடத்திலிருந்து நல்ல ஒரு செய்திகள் வருவதும் உங்களுக்கு அனுகூலமான மாதமாக இருக்கும் கும்பராசி பெண்களுக்கு. குறிப்பாக அவிட்டம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கும் இந்த மாதத்தில் அதற்கான நற்செய்திகள் காத்திருக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மற்றும் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த ஒரு மனக்குறையும் மாறும். நீண்ட நாளாக ஒரு சந்திக்க வேண்டிய நபரை இந்த மாதம் நீங்கள் சந்தித்து உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் நடக்க வேண்டிய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடந்தேறும். அலுவலக விஷயமாகவும் சரி மற்றும் குடும்பத்தில் தனியாக உங்களினுடைய சொந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த மாதத்தில் அது நன்றாகவே முடிவாகும். உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் ஜூலை மாதத்தில் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு மற்றும் ஜூலை மாதத்தின் இறுதியான இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தேழு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் இந்த மாதத்தில் புதன்கிழமை தோறும் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் செய்யலாம். பெருமாள் ஆலயத்திற்கு செல்வதாக புதன்கிழமைகளில் திவ்ய தேசங்களை சென்று வழிபாடு செய்தால் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பலன்கள் தரும். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் அன்னதானங்களும் மற்றும் குலதெய்வ வழிபாடுகளையும் செய்யலாம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஜூலை மாதத்தில் பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. மிக இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து வெளிவருவது இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு பெருமூச்சு விடலாம். சூரியனினுடைய மாற்றம் இரண்டாவது பகுதியான இந்த மாதத்தில் ஐந்தாம் இடத்திற்கு சூரியன் வருவதனால் பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். சொத்து விற்பது, சொத்து வாங்குவது, சொத்தின் மேல் கடன் பிரச்சனைகள் இருப்பதற்கான ஒரு நல்ல தீர்வை நீங்கள் காணலாம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான காலமான மாதம் என்று சொல்ல வேண்டும். பல வகையான ஒரு மனக்குழப்பங்கள் மற்றும் குடும்பத்தில் சில சண்டை சச்சரவுகள், மனபாரங்கள் இது அனைத்தும் இந்த மாதம் உங்களுக்கு தீரும். ஏறக்குறைய இந்த உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பல இன்னல்களும் மன அழுத்தங்களும் இருந்திருக்கலாம். இது அனைத்தும் இந்த மாதம் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் காணலாம். மீனராசி அன்பர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த கடன் சுமைகள் மற்றும் பொருளாதார பற்றாக்குறையில் இந்த மாதம் அதற்கான ஒரு நல்ல தீர்வும் விடிவு காலமும் உண்டு. பெண்களுக்கும் குடும்ப சூழ்நிலைகளில் ஒரு நல்ல மன சந்தோஷங்களை பார்ப்பதற்கு இந்த மாதம் உங்களுக்கு ஏற்றதாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள், வியாபாரத்தில் இருந்து வந்த சில மனக்குறைகள் அனைத்தும் இந்த மாதம் உங்களுக்கு தீரக்கூடும். பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய அவமானங்கள் மற்றும் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளும் உங்களுக்கு சாதகமாகவே மாறும். நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்குகள் விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக மாறப்போகிறது.
இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்று சொன்னால் பிரதோஷ காலத்தில் சிவபெருமானையும் மற்றும் நரசிம்மரையும் வழிபாடு செய்யவும். செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் நீங்கள் ஆஞ்சநேயரையும் மற்றும் வீரபத்ரரையும் வெற்றிலை மாலை சாற்றி வழிபட உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய சத்ருக்களினுடைய பயம் நீங்கும். மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் மாதத்தினுடைய முதல் பகுதியான ஒன்றாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் மற்றும் மாதத்தினுடைய இறுதியான இருபத்தி ஐந்து முதல் முப்பது தேதி வரைக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான ஜூலை மாத பலன்களை பார்த்தோம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.